கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த சகோதரர் வில்சன் அன்பு சகோதரருக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். ஐம்பத்தி எட்டு வயதான அன்பு சகோதரர் வில்சன் அவர்களுக்கு இருக்கிற எல்லா பலவீனங்கள், தலை சுற்றுகள், இருதயத்தில் படபடன் வருகிறது, மூட்டு வலிகள், இந்த பலவீனங்கள் எல்லாம் மாறும்படி ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இணைந்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த அன்பு சகோதரன் வில்சன் சகோதரருக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறேன். இருதயத்தில் படபட என்று வருகிற காரியங்கள், தலை சுற்று காரியங்கள், ஆண்டவரே மூட்டு வலி காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டும். நீ சொன்னீர் சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குவார். என் தேவன் வசனத்தை அனுப்பி குணமாக்கும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் கூட உனக்கு விரோதமாக யாராவது யுத்தம் பண்ணா நீ யுத்தம் பண்ண வேண்டாம், நான் யுத்தம் பண்ணுவேன். யாராவது உன்னை உனக்கு விரோதமாக வழக்காடுனா நான் வழக்காடுவேன். சங்கீதம் முப்பத்தி அஞ்சு ஒன்றை வாஸ்து பாருங்க. உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு கர்த்தர் வழக்காடுவார், உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த யுத்தம் கர்த்தருடையது. நீங்கள் யுத்தம் பண்ணுனா கர்த்தர் சும்மா இருப்பார், நீங்கள் சும்மா இருந்தால் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்.
மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை தான். யாத்திராகம பதினாலாவது அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தா இஸ்ரவேல் ஜனங்களை அழிப்பதற்கு, இஸ்ரவேல் ஜனங்களை கொன்று குவிப்பதற்கு எகிப்தினுடைய இராணுவம் கடந்து வருகிறது. கிட்ட வந்தால் எகிப்தின் இராணுவம் இஸ்ரவேல் ஜனங்களை கொன்று குவித்து விடும். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் உயிருக்கு பயந்து மோசே இடத்துல கதறுகிறார்கள், மோசே, எகிப்து தேசத்தில் கல்லறை இல்லை என்று அழைத்து இந்த வனாந்திரத்தில் எங்களை கொன்று போடுவதற்காக சாவதற்காகவா அழைத்து வந்தாய் மோசே? மோசே ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் புலம்புகிறார்களே, இந்த வனாந்திரத்திலே சாகப் போகிறோம், என்ன செய்வது? யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனத்தை தொடர்ந்து வாசித்தா தான் அதனுடைய அர்த்தம் தெரியும். அப்போ மோசே ஜனங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இதுவரை காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் காண்பதே இல்லை. நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். யோசித்து பாருங்க, ஒரு பெரிய இராணுவம் கொஞ்ச நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை கொன்று குவிக்க போகிறாங்க. வேற வழியே இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லை. ஏன்னா எதிராப்பில் செங்கடல், சுற்றிலும் மலைகள், ஓட முடியாது, ஒளிய முடியாது. சிதறி ஓடுனா ஈஸியாக ஒவ்வொருத்தரையும் கொண்டுருவாங்க. அப்பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீங்கள் சும்மா இருங்க, யுத்தம் பண்ணுவேன். சொன்னது மாதிரி செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் வழியாக நடந்து சென்றார்கள். அதே போல இராணுவம் வந்தது. கர்த்தர் யுத்தம் பண்ணினா. நீங்கள் வாசித்து பார்த்தா யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தில் அவங்க இராணுவத்தினுடைய குதிரைகளுடைய ரதங்கள் கலந்து ஓடுது, உருளைகள் கலந்து ஓடுது. அவங்க வருத்தத்தோடு ரதத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்போதான் சொன்னாங்க எகிப்தின் இராணுவம், கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு யார் விரோதமாக யுத்தம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும் உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி. அப்படின்னா ஏன் நீங்கள் கலங்கணும்? ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்துருங்க, ஆண்டவருடைய பாதத்தில் வைத்துருங்க.
பாருங்க, ஒரு ஏழை கிறிஸ்தவ குடும்பம் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனுக்காக வாழ்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கு விரோதமாக ஒரு ஃபேமிலி எழும்பி சொன்னாங்க, உங்களை மாந்திரிகம் பண்ணியே உங்களை கையும் காலையும் முடக்கி வீட்டுக்குள்ளேயே படுக்க வச்சு உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லாமல் அப்படியே நீங்கள் செத்து நாசமாக போகிறீங்க. நான் மாந்திரிகம் செய்கிறேன் பா. இந்த வயதான ஐயா அம்மா இந்த குடும்பம் சொன்னாங்க, எங்களுக்காக யுத்தம் பண்ண ஒருத்தரும் இல்லை, ஆனால் எங்களுக்கென்று யுத்தம் பண்ண ஒருவர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து. அவர் இருக்கிற வரைக்கும் உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. செய்தாங்க, மந்திரிகம் மாந்திரிகம் செய்தாங்க, பலிக்கலை, அவர்களை போல அடித்து விட்டது, அவர்களுடைய அவர்களை காயப்படுத்தி விட்டது பிசாசு. நீங்கள் சும்மா இருந்தால் போதும், உங்களுக்கு விரோதமாக யார் எழுமினாலும், என்ன மந்திர காரியங்கள் எழுமினாலும், என்ன தந்திரம் செய்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க, இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாக மூணு ராஜாக்கள் எழும்பிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, மூணு ராஜாக்கள், மூணு தேசம் எழும்பிட்டு. ஆமா, மோவாப், ஆமோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தான். யோசபாத்து ஜெபிக்கிறான். ரெண்டு நாளாகமம் இருபது பன்னிரெண்டுல, எங்கள் எங்கள் தேவனை இவர்களுக்கு முன்பாக நிற்க முடியாது, எங்களால் என்ன செய்ய போகிற எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவருக்கு முன்பாக கைகளை உயர்த்தி விட்டான். ரெண்டு நாளாகமம் இருபது பதினஞ்சில் தீர்க்கதரிசி ஒரு மனிதன் மூலமாய் கர்த்தர் பேசினார். யோசபாத்தே, யூத ஜனங்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நீங்கள் கலங்கவும் பயப்பட வேண்டாம். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் யுத்தம் பண்ணினார், ஜெயத்தை கொடுத்தான். உங்களுக்கும் கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பான். ஜெபிக்கலாமா? தகப்பனே, யுத்தம் பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்ன வார்த்தையின்படியே என் தேவன் இவர்களுக்காக யுத்தம் பண்ணுவீராக, இவர்களுக்காக ஜெயத்தை கட்டளையிடுவீராக. செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. யுத்தம் கர்த்தருடையது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.